அத்தான், நாம் இப்பொழுது முத்துமலைக்கு போக வேண்டும். வாருங்கள், போகலாம். அத்தா, இதுதான் முத்துமலை போல் இருக்கிறது.
இங்கு நாம் கையாள வேண்டியது.
அத்தான், நீங்கள் அத்தை அருகிலேயே இருங்கள். நான் போய் ஒற்றுமையின் இருப்பிடமான அந்த சகோதரர்கள் இருவரையும் பிரித்து ரகசியத்தை தெரிந்து கொண்டு வருகிறேன். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
கண்ணே, நீ இந்த லோகத்து பெண்ணா?
ஆ, இல்லை, இந்திரலோகத்து பெண்.
ஆஹா, நான் அப்போதே நினைத்தேன் நினைத்தேன்.
<laughs> நான் உங்களை நாடி வந்த காரணம்?
என் அழகை பற்றி இந்திரலோகத்தில் நீ கேள்விப்பட்டிருப்பாய்.
ம்
என்னை மணமுடித்துக் கொள்ள வந்திருக்கிறாய், அப்படித்தானே?
ஆமாம்.
வா.
ம்
ஏன் இந்த பிணக்கம்?
முதலில் தங்கமலை ரகசியத்தை சொல்ல வேண்டும்.
ஐயையோ ஐயையோ, அதை நாங்கள் சொன்னால் கல்லாகி விடுவோமே.
அப்படியானால் நான் உங்களை கல்யாணம் செய்து கொள்ள மாட்டேன்.
பெண்மணி, என் கண்மணி, உனக்கும் எனக்கும் பொருத்தம் இருக்கும்போது நீ அந்த முட்டாளை தேடி போகலாமா?
ஆ ஆ ம்
அரதேவா,
முதலில் தங்கமலை ரகசியத்தை சொல்ல வேண்டும்.
ஐயோ, அதை சொல்லிவிட்டால் நான் கல்லாகி விடுவேனே.
அட பைத்தியமே, உன் அண்ணா தான் அப்போதே பாதியே சொல்லிவிட்டாரே.
என்ன?
ம்
மாயா கூகே மாம்பர லாயா சாயா காகே சாம்பர தேயா, அது வரைக்கும் சொல்லிவிட்டானா?
ஆ ஆமாம் ஆமாம். ஆனால் எனக்கு உங்களைத்தான் பிடித்திருக்கிறது.
என்ன? அப்படியா?
பாக்கியை நீங்களே சொல்லுங்களே.
சொல்லிவிடுகிறேன் சொல்லிவிடுகிறேன்.
வேண்டாம் வேண்டாம், நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் நானே சொல்கிறேன்.
இல்லை இல்லை, நானே சொல்கிறேன் நானே சொல்கிறேன் நான் சொல்கிறேன்.
டேய் முட்டாள், முதலில் என்னைத்தானே கேட்டால் நானே சொல்கிறேன் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்.
நானே சொல்கிறேன் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்.
என்ன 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 என்ன?
ஓ, சண்டை வேண்டாம், இருவருமே சொல்லுங்க.
அதுதான் சரி, சொல்கிறோம். மாயா கூகே மாம்பர லாயா சாயா காகே சாம்பர தேயா பாயா மாகே பாம்பர காயா தாயா தேகே தாம்பர சோயா.
எழுத்தறிவித்தவன் இறைவனாகும்.
இதுவே தங்கமலையின் ரகசியம். அறிவோம். குருவாழ்க, குருவே துணை.
அத்தா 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 அத்தா, ரகசியத்தை தெரிந்து கொண்டேன் அத்தா.
நானும் நானும் உன்னுடைய ரகசியத்தை தெரிந்து கொண்டேன்.
இங்கிருந்தே பார்த்தீர்களா?
பார்த்தேன். பருவகுமாரி, இந்த படுகிழவனுடன் வாழ முடியுமா என்று மோகினிகள் கேட்டதற்கு வீராவேசமாக பேசினாயே, இப்போது என்ன செய்தாய்?
அத்தா, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்?
போதுமடி பசப்புக்காரி, இந்த பாழும் கண்களால் பார்த்தேனடி.
அத்தா, அத்தா, நான் நிரபராதி. அவ்விருவரையும் பிரித்து ரகசியத்தை தெரிந்து கொள்ள நடித்தேன். அப்படி
என்ன ரகசியத்தை தெரிந்து கொண்டாய்? சொல்.
வேண்டாம் அத்தா, வேண்டாம். அதை சொன்னால் நான் கல்லாகி விடுவேன்.
கிழவனாயிற்றே, ஏமாற்றி விடலாம் என்று பார்க்கிறாயா? நீ களங்கமற்றவளாயிருந்தால் தெரிந்து வந்த ரகசியத்தை சொல்.
அத்தா, எத்தனையோ கடும் சோதனைகளுக்குள்ளாகி காரியம் வெற்றி பெறப்போகும் இந்த நேரத்தில் அதை கெடுத்து விடாதீர்கள் அத்தா.
சொல் ரகசியத்தை சொல்.
சொல்லுகிறேன் அத்தா, சொல்லுகிறேன். ஆனால் அதன் பின்னர் வீண் சந்தேகத்தால் அமுதாவை கொன்று விட்டோமே என்று வருந்திக் கொண்டே இருக்காதீர்கள். தங்கமலைக்கு விரைந்து செல்லுங்கள். நாளைக்கு தான் பௌர்ணமி. நினைவிருக்கட்டும், பௌர்ணமிக்குள் அம்மாள் சுயவுருவம் அடைய வேண்டும். இதுதான் ரகசியம். எழுத்தறிவித்தவன் இறைவனாகும்.
அமுது, அமுது, அமுதா, அமுது, அமுது, அம்மா, அமுதா, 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 ரகசியத்தை கேட்காதீர்கள் கேட்காதீர்கள் என்று சொன்னாயே, நான் பாவி, நான் பாவி. மிருகத்தோடு மிமாக திரிந்த என்னை வாழ்வழித்தாயே. உன் மீதான் நான் சந்தேகப்பட்டேன், உன் மீதான் நான் சந்தேகப்பட்டேன். என் அறிவு கண்களை திறந்துவிட்ட தெய்வமே, மாமன் மாமிக்காக வாழ்வையே தியாகம் செய்த உனக்கு நான் காட்டிய நன்றியை பார். அமுதா, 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 உன் அமுதோறும் கண்களால், உன் அமுதோறும் கண்களால் என்னை என்னை ஒரு முறை, ஒரே ஒரு முறை பார்க்க மாட்டாயா, பார்க்க மாட்டாயா? வேண்டாம், வேண்டாம், என்னை பார்க்க வேண்டாம். நீ சிலையாகவே இரு, சிலையாகவே இரு. ஆண் வர்க்கத்திலே இப்படி ஒருவன் அக்கிரமம் செய்து விட்டான் என்பதை உலகத்திற்கு எடுத்து காட்ட நீ சிலையாகவே இரு, சிலையாகவே இரு. என்னை போன்ற பேய்கள் இனி நல்லவர்களை சந்தேகிக்க கூடாது என்பதை உலகத்திற்கு எடுத்து காட்ட நீ சிலையாகவே இரு.
நந்தினி, புறப்படு.
இங்கே
எங்கேயாவது கண்காணாத இடத்திற்கு போய்விடுவோம்.
இதைவிட புத்திசாலித்தனமான யோசனையை உங்களிடமிருந்து எப்படி எதிர்பார்க்க முடியும்?
நந்தினி!
போதும். வழக்கமாகவே திருட்டுத்தனத்தில் வாழ்க்கை நடத்துகிறவர் தானே நீங்கள்.
ஓ நந்தினி, இன்னும் உன் அகந்தை போகவில்லை.
போகாது. யாருக்கும் தெரியாமல் ஓடி வந்துவிட நான் உம்மை போன்ற கோழை அல்ல. என் உடலிலே ராஜரத்தம் ஓடுகிறது. இன்னும் சில ஆண்டுகளுக்கு இந்த உயிரை காப்பாற்றிக் கொள்ள மறைந்திருந்து வாழ்வதை விட இன்றே என் உயிரை மாய்த்துக் கொள்ள நான் தயங்க மாட்டேன்.
நந்தினி, உன் பிடிவாதத்தால் காரியத்தை கெடுத்து விடாதே. மறுசந்தர்ப்பம் வாய்க்காது.
நான் எப்போதுமே நம்பிக்கை இழப்பதில்லை.
அடி பாவி, உன்னை ஆனந்தப்படுத்தத்தானே என் உயிரை கூட பணைய வைத்து அந்த காவலனை எமன் உலகத்துக்கு அனுப்பிவிட்டு ஓடோடி வந்தேன். சண்டாளி!
இன்னும் நீங்கள் நந்தினியை புரிந்து கொள்ளவில்லை. நந்தினி, கண்டுபிடித்து விட்டேன், மீண்டும் ராஜ வாழ்க்கை நடத்த வழி என்று நீங்கள் சொல்லியிருந்தால் ஆனந்தப்பட்டிருப்பேன், அறிவாளி என்று பாராட்டியிருப்பேன்.
என்ன? ஆ நந்தினி, வழி இருக்கிறது. கடைசி முயற்சி, காத்திரு.
எழுத்தறிவித்தவன் இறைவனாகும், எழுத்தறிவித்தவன் இறைவனாகும்.
கஜேந்திரா, வா வா கஜேந்திரா.
சுவாமி, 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 இதென்ன பயங்கரம்! உடல் முழுவதும் கல்லாக இருக்கிறதே.
நாடோடியாக திரிந்த மகேந்திரனை மாணாக்கனாக அழைத்து வந்ததன் பலன்தானப்பா இது. என்னிடமிருந்து உருமாறக்கூடிய குளிகைகளை திருடிக் கொண்டான். மந்திரக்கோல் இருக்கும் இடத்தைச் சொல்ல மறுத்ததற்காக என்னையும் எப்படி ஆக்கிவிட்டான்.
குரு துரோகி!
அது போகட்டும், நீ உரிய காலத்திலே வந்து விட்டாய். கஜேந்திரா, இன்று பௌர்ணமி. அதோ பார், சந்திரன் உதயமாகிக் கொண்டிருக்கிறான். அவன் மலை உச்சிக்கு வருவதற்குள் நம் காரியம் முடிந்தாக வேண்டும். இல்லாவிட்டால் நமக்கு விமோச்சனமே கிடையாது.
நான் என்ன செய்ய வேண்டும் சுவாமி?
அதோ தென்புறம் தெரிகிறதே, அதுதான் மந்திரக்கோல் இருக்கும் குகை. அங்கே சென்று ஐந்து விரல்களையும் அகல விரித்து மூன்று முறை அக்கதவு மேல் தட்டு. ஜெய் பவானி என்று உரக்க கூவு. கதவு திறக்கும். உள்ளே சென்று அங்கிருக்கும் மந்திரக்கோலை எடு. உடனே நீ சுய உருவை அடைவாய். அந்த மந்திரக்கோலினால் என் உடம்பின் மேல் தடவினால் நானும் சுய உருவை அடைவேன். போ, தாமதம் செய்யாதே, சீக்கிரம் போ, போ, சீக்கிரம் போ.
போகிறேன் சுவாமி, போகிறேன் போகிறேன் போகிறேன். ஜெய் பவானி.
மகேந்திரா, மறுபடியும் நீ வந்து விட்டாயா? குரு துரோகி.
அயோக்கியா, அன்று மந்திரக்கோல் இருக்கும் இடத்தை சொல்ல மறுத்து விட்டாயே துரோகி. இதோ பார்.
மகனே, ஜாக்கிரதை, மந்திரக்கோலை பறிகொடுத்து விடாதே. கஜேந்திரா, கஜேந்திரா, ஜாக்கிரதை, சந்திரன் மேலே வந்து கொண்டிருக்கிறான். கஜேந்திரா, சந்திரன் மலை உச்சிக்கு வருவதற்கு இன்னும் சில வினாடிகளே இருக்கின்றன. கஜேந்திரா, சந்திரன் உச்சிக்கு வந்து கொண்டிருக்கிறான். மந்திரக்கோலை கொண்டு வா, ஓடு, சீக்கிரம் சீக்கிரம்.
ஜெய பவானி.
கஜேந்திரா, எனக்கு மறுபிறவி அளித்து விட்டாயப்பா.
சுவாமி, என் தாய் தந்தையர்.
என்னுடன் வா. கஜேந்திரா, முத்துமாலை இங்கே வை. ஜெய் பவானி.
குமுதா.
பிரபு.
சுவாமி.
கஜேந்திரா, நீ நினைப்பது போல் இவன் அமுதாவின் தந்தை அல்ல. இவன்தான் உண்மையான சக்கரவர்த்தி ஆதித்தன். ஆதித்தா, இவன்தான் காணாமற் போன உன் மகன் விக்ரமன்.
விக்ரமா? அப்பா.
விக்ரமா.
அம்மா, அம்மா.
விக்ரமா.
சுவாமி, அமுதா.
வாருங்கள்
சுவாமி.
ஜெய் பவானி.
அமுதா, அமுதா, அம்மா, அப்பா, இதுதான் உங்கள் மருமகள் அமுதா.
அத்தை, அத்தை,
நீங்கள் இருவரும் சுய உருவம் பெறுவதற்காக அரும்பாடி.
கண்ணே, அத்தை, கண்ணே, அத்தை, அத்தை, மாமா, சுவாமி, அப்படியானால் என் தாய் தந்தை.
உன் தாய் இளமையிலேயே காலமாகிவிட்டாள். இத்தனை நாள் ஆதித்த சக்கரவர்த்தியால் காட்சியளித்த இந்த மகேந்திரன் தான் உன் தந்தை.
அப்பா, அப்பா.
சரி, எல்லோரும் புறப்படுங்கள். ஜெய் பவானி.
இப்பொழுதாவது மரியாதையா உண்மை சொல். மகேந்திரன் எங்கே?
கூக்குரலையோ அல்லது கூரிய வாளையோ கண்டு என்றுமே பயந்ததில்லை நான்.
பயந்ததில்லை. சாரங்கா, இவளை கொண்டு போய் புலிகள் இருக்கும் கூண்டில் தள்ளுங்கள்.
அழகேசா,
அண்ணா, அண்ணி,
சக்கரவர்த்தி, மகாராணி, இவன் தான் நம் காணாமற் போன மகன் விக்ரமன்.
விக்ரமா, விக்ரமா,
சித்தப்பா. ஆமாப்பா. அழகேசா, எங்களை நீ மீண்டும் காண்பதற்கு இந்த மகானின் அனுகிரகம் தான் காரணம்.
ஓஹோ, அப்படியா?
மகானே, இந்த காலை பழையபடி மாத்தி.
வேண்டாம் வேண்டாம், ஒட்டு கேட்கறது தப்பு தெரியப்படுத்த இந்த காது இப்படியே இருக்கட்டும். மகானே, இந்த ரெண்டு அக்கிரமக்காரர்களுக்கும் நீங்க தான் தகுந்த தண்டனை கொடுக்கணும்.
ஆம், இனியும் இவர்களால் யாராது. ஆகவே இவர் ஜெய் பவானி.